அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. SEBI தலைவர் ராஜினாமா செய்ய வேண்டும், CONGRESS. பங்குச்சந்தை ஒழுங்காற்று வாரியத்தின் SEBI தலைவர் ராஜினாமா செய்வதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்று CONGRESS செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் மற்றும் நாட்டின் முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க அகில இந்திய CONGRESS கமிட்டி கூட்டம் இன்று நடைபெற்றது. CONGRESS தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, கட்சியின் பொதுச் செயலாளர்கள் மற்றும் அனைத்து மாநிலங்களின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் முடிவு குறித்து மல்லிகார்ஜுன் கார்கே வெளியிட்ட எக்ஸ் பதிவில் தெரிவித்திருப்பதாவது: CONGRESS கட்சியின் பொதுச் செயலாளர்கள், மாநில தலைவர்களின் கூட்டம் இன்று நடைபெற்றது. சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகள் மற்றும் நாட்டின் முக்கிய பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. 1. SEBI மற்றும் அதானிக்கு இடையே உள்ள தொடர்பு குறித்த அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் பற்றி விசாரணை நடத்த வேண்டும். பங்குச்சந்தையில் சிறு முதலீட்டாளர்களின் பணத்தை பறிகொடுக்க முடியாது. SEBI தலைவர் ராஜினாமா செய்வதற்கான நடவடிக்கைகளை மோடி அரசு செய்ய வேண்டும். இது தொடர்பாக விசாரணை நடத்த பாராளுமன்ற கூட்டக்குழு அமைக்க வேண்டும். 2. வேலையின்மை, பணவீக்கம் மற்றும் அதிகரித்து வரும் வீட்டு செலவுகள் குறித்து கவனம் செலுத்த வேண்டும். ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். 3. அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல் தடையின்றி தொடர்கிறது. மக்கள் கோரிக்கையான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். 4. விவசாயிகளுக்கு சட்டப்பூர்வ குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யக்கோரி CONGRESS போராடும். தேச பக்தியுடைய நமது இளைஞர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள அக்னிபாத் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். 5. ரயில்கள் தடம் புரளும் சம்பவம் வாடிக்கையாகிவிட்டது. இதனால் கோடிக்கணக்கான பயணிகள் அவதிப்படுகின்றனர். காலநிலை தொடர்பான பேரழிவுகள் மற்றும் சீர்குலைந்து வரும் உள்கட்டமைப்பு கவலையை ஏற்படுத்துகின்றன. இந்த பிரச்சனைகளை வைத்து தேசிய அளவில் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். அதானி குழுமம் முறைகேடு புகார் தொடர்புடைய வெளிநாட்டு நிதி நிறுவனங்களின் முதலீட்டு திட்டங்களில் செபியின் தலைவர் மாதவி புரி புச் பங்குகளை வைத்திருந்ததை ஹிண்டன்பர்க் நிறுவனம் சனிக்கிழமை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது.